அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் லெமன் ஜூஸ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை காட்ட போகிறேன். அது வந்து ஒரு ஸ்குவாஷ் மாதிரி ரெடி பண்ணி நமக்கு நிறையா லெமன் கிடைக்கிற நேரத்தில் எப்படி நம்ம வந்து இந்த ஸ்குவாஷ்க்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு நான் இதால் 2 கப் சுகர் எடுத்து இந்த கடாயில் போட்டு வச்சுருக்கிறேன். இதே டம்ளரால் 1.5 டம்ளர் தண்ணியை வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் லெமன் ஜூஸ் வந்து திக்காக வந்து கான்சன்ட்ரேட்டடாக புழிஞ்சதில் வந்து முக்கால் கப்புக்கு அரை கப்புக்கு மேலே முக்கால் கப்புக்கு கீழே வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இன்னும் வந்து திக்காக உங்களுக்கு வந்து அந்த சிரப் உங்களுக்கு கிடைக்கணுன்னா நீங்கள் நான் 1க்கு 1.5 ஊற்றுற இடத்துல நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி வந்து இதால் 1 ஊற்றினா போதும். நான் இந்த கப்பால் 2 எடுத்திருக்கேன். இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சுட்டேன். தண்ணியை வந்து நம்ம எல்லா தண்ணியும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ சேர்த்து இந்த சிரப் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தண்ணி ஊற்றினோடனே அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்சம் நேரம் வந்து கொஞ்சம் கிளறி கொடுக்கணும். இல்லைன்னா அப்படியே போய் அடியில் போய் சுகர் மட்டும் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டில் ஒன் டைம் வந்து அதை கிளறிடுறேன். இப்போது இந்த சிரப் வந்து கொதிக்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கரைஞ்சிருச்சு பாருங்கள். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அடியில் போய் அப்படியே பிடிச்சி போயிடும் சுகரு. அதனால் நம்ம அதை கரையிற வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் கொதிக்க கொதிக்க விடணும். கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கும் போது நம்ம கட்டுவோம். சுகர் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. சுகர் வந்து நல்லா சுகர் சிரப் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இதை நல்லா வந்து கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடணும். நமக்கு அந்த பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வர அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு 20 மினிட்ஸ் அளவுக்கு இதை கொதிச்சிருச்சு. கொதிச்சுட்டு நமக்கு நல்லா வந்து இப்போது ஒரு பிசுக்கு பதம் வந்துடுச்சு. அது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா எப்படி இருக்குது பாருங்கள். பிசுக்கு பதம் தெரியுதா உங்களுக்கு? இப்படி விட்டுற மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நான் வந்து நிப்பாட்டுறதுக்கு முன்னால் இதில் நான் தூளுப்பு டேபிள் சால்ட்டு வறுத்து பொடி பண்ண டேபிள் சால்ட்டை சேர்த்துக்க போகிறேன். நான் சேர்த்துட்டேன். ஏன்னா வந்து இனிப்பை வந்து அது எடுத்து கொடுக்கணும். லெமன் ஜூஸ்க்கு கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும் அது. அதுக்காக நான் வந்து சால்ட்டை வந்து சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து நம்ம ஆற விட்டு தான் நம்ம லெமன் ஜூஸை சேர்க்க போகிறோம். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். லெமன் ஜூஸ் வந்து நம்ம இதில் வந்து இந்த சுகர் சிரப்பில் வந்து நல்லா ஆறின பிறகு தான் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா வந்து லெமன் எசன்ஸு கொஞ்சம் லெமனோட ஸ்மெல்லு நல்லா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லெமன் எசன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து எந்த ஒரு லெமன் சால்ட்டும் எதுவும் நான் சேர்க்க மாட்டேன். நான் இந்த லெவல்லே வந்து நான் என்ன செய்வேன்னா ஆறினோடனே லெமன் ஜூஸை ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். சுகர் சிரப் வந்து நல்லா ஓரளவு வந்து வெது வெதுப்பான ஒரு ஹீட்டில் வந்து ஆறி இருக்குது. நமக்கு வந்து உப்பு போட தேவையில்லைன்னா போட தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் தான் வந்து நான் இந்த லெமன் ஜூஸை வந்து கலக்க போகிறேன். லெமனை ஊற்றிட்டு நம்ம எப்பயுமே கொதிக்க விடக்கூடாது. பாருங்கள், இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கணும். இப்போ இதை நல்லா இன்னும் கொஞ்சம் ஆறின உடனே நம்ம வந்து பாட்டிலில் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னால் நான் இதை எப்படி சர்வ் பண்ணணுன்றதை பற்றி நான் காட்டுறேன். தேவைன்னா நம்ம இந்த பல்ப் கொஞ்சம் இருக்குது பாருங்கள் மேலே, அதை இன்னும் வடிகட்டுறதா இருந்தால் கூட நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த பல்போடையே உங்களுக்கு எப்படி ஜூஸ் ரெடி பண்ணுறதுன்றதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த கரண்டியாலே வந்து 2 கரண்டி அளவுக்கு வந்து நான் இந்த கிளாஸில் 2 கரண்டி சிரப் வந்து ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஊற்றி வச்சுட்டு நம்ம வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் உள்ள ஐஸ் வாட்டர் எடுத்து நம்ம இதில் இப்படி ஆட் பண்ணோம். இங்கே பாருங்கள் எப்படி ரெடி ஆயிடுச்சு ஜூஸுன்னு. இதை நீங்கள் வந்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கேயாச்சும் போயிட்டு வந்து உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னா உடனே வந்து நம்ம வந்து இதே மாதிரி கால் பங்கு வந்து சிரப்பும் முக்கால் பங்கு தண்ணியும் ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். கலந்து நம்ம வந்து ஜூஸை வந்து உடனே குடிச்சிக்கலாம். நமக்கு தேவை ஐஸ் வாட்டர் மட்டும்தான் அந்த டைமில். இல்லைன்னா ஐஸ் க்யூப் இருந்தாலும் இது பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறையா உங்களுக்கு வந்து அந்த பல்போடைய அந்த துகள் இருக்குது. இதை வந்து நான் வடிகட்டிட்டு நான் பாட்டிலில் ஊற்றி வைக்க போகிறேன். நான் பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ லெமன் சிரப்பை வந்து நான் வடிகட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், அதில் உள்ள அந்த பல்ப்பு வந்து 1 2 இருந்தது கூட வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வடிகட்டின பிறகு சிரப்பு வந்து இப்படி தான் இருக்கும். இதை தான் வந்து நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே காமிச்ச மாதிரி ஒரு கால் டம்ளர் எந்த அளவு எடுத்தாலும் நீங்கள் கால் அளவுக்கு எடுத்துட்டிங்கன்னா முக்கால் அளவுக்கு இந்த சிரப்பில் வந்து தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நான் இப்போ பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சிரப்பை செய்யுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாம் வடிகட்டிட்டேன். வடிகட்டி எனக்கு வந்து ஒரு 1.25 லிட்டரு கிட்ட வந்து எனக்கு இந்த சிரப்பு வந்து கிடச்சிருக்கு.
நான் வந்து இந்த வடிகட்டின அந்த சிரப்லேருந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் வந்து ஐஸ் வாட்டர் எடுத்து ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டில் காட்டினப்போ வடிகட்டாமல் காட்டினேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு. நீங்களும் வந்து இதே மாதிரியே வந்து ஜூஸ் வந்து ஒரு ஸ்குவாஷ் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதே அளவில் நான் சொன்ன அளவுலேயே வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி குடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி எலுமிச்சம்பழம் நிறைய கிடைக்கிற சீசனில் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.